ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்கே அண்ணா ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம ஹாப்பியான ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அதுவும் நம்ம எஸ்கே அண்ணாவோட நெக்ஸ்ட் படத்தோட அப்டேட் தான் அது. இப்போ நம்ம எஸ்கே அண்ணா ஏஆர் முருகதாஸ் படத்துல SK23 நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் அமரன் படம் இருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் என்ன படம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கிடைச்ச அப்டேட் பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட கூட்டணி தான் அமைய போகுது. அண்ட் வெங்கட் பிரபு சிவகார்த்திகேயனுக்காக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டோரி வச்சிருக்காராம். அண்ட் அது கேட்டதும் எஸ்கே அண்ணா செம்ம ஹாப்பி ஆகிட்டாராம். கண்டிப்பா இந்த படத்தை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் சீக்கிரமே இந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆக போகுது. இப்ப வெங்கட் பிரபு தளபதி விஜய் அவர்களை வச்சு த கோட் படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படமும் இப்ப சீக்கிரமே முடிய போகுது. அண்ட் அந்த படம் முடிஞ்சதுமே நம்ம எஸ்கே அண்ணா கூட எடுக்கிற ப்ராஜெக்டோட அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகிடும். அண்ட் இதை விட மெயினான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப கோட் படத்துல எஸ்கே அண்ணா ஒரு கேமியோ ரோல் பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ் செம வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் சிவகார்த்திகேயன் கூட இணைய போற படமும் கோட் படத்துல நடிக்க வைக்க போற கேமியோ ரோலும் ஒரே யூனிவர்ஸ்ல வரப்போகுது. அண்ட் வெங்கட் பிரபு அவரோட யூனிவர்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் சிவகார்த்திகேயனுக்காக பொலிட்டிக்கல் ஸ்டோரியை ரெடி பண்ணிருக்காரு. எஸ்கே அண்ணா இது வரைக்கும் அந்த மாதிரி ஸ்டோரியா செலக்ட் பண்ணதே இல்ல. கண்டிப்பா இது ஒரு புதிய முயற்சியா தான் இருக்கும். எஸ்கே அண்ணா அதுல கான்பிடண்டா இருக்காரு. இது கண்டிப்பா அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு. அண்ட் வெங்கட் பிரபு அவர்களும் இப்ப விஜய் வச்சு எடுக்கிற படம் சூர் பிளாக் பஸ்டர் அடிக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வெங்கட் பிரபு கூட கூட்டணி அமைக்க போறாரு நம்ம எஸ்கே அண்ணா. அந்த படத்தை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.